தமிழ் புத்தாண்டு எந்த மாதமா இருந்தா என்ன அப்படின்ற கேள்வி எளிமையா கடந்து போயிடக்கூடிய சாதாரணமான கேள்வி இல்லை. காரணம், தமிழர்களுடைய வரலாறு, பண்பாடு இவைகளை மட்டும் இல்லாம தமிழர்களுடைய பூர்வீக தாயகம் எது, தமிழர்களுக்கும் சிந்து சமவெளிக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன போன்ற பல கேள்விகளுக்கு விடையாக ஒரு வரலாற்று பெட்டகமாக திகழ்வது இதுதான். தமிழ் புத்தாண்டு சித்திரையா தையா அப்படின்னு பொதுமக்களிடையேயும் ஆய்வாளர்களிடையேயும் மிகப்பெரிய விவாதம் கிளம்பியிருக்கு. ஆனா தமிழ் புத்தாண்டை பத்தி சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் ஆவணி அப்படின்ற மாதம் ஆய்வாளர்கள் கிட்ட கூட ஒரு மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பவே இல்லை அப்படின்றது தமிழர்களின் கெடுவாய்ப்பான செயல். தமிழ் புத்தாண்டை தமிழர்கள் ஆவணியிலும் கொண்டாடி இருக்காங்க அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்த முன் பதிவினோட தொடர்ச்சியா இந்த பதிவு இருக்குது. நம்ம வரலாறை நம்ம எழுதாததுனால தான் வரலாறே இல்லாதவங்களாம் இதுதான் உன் வரலாறு அப்படின்னு எள்ளி நகையாடுற வரலாறை நம்ம மேல திணிச்சிருக்காங்க. நம்ம வரலாறை நாமளே மீட்டெடுப்போம். வணக்கம், நான் செந்தமிழ் காவலன்.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.
புத்தர் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல மெய்ஞானம் பெற்றார் அப்படின்னு புத்த கோஷர் அவர்கள் எழுதின சுமங்கல விலாசினி அப்படின்ற நூல் சொல்லுது அப்படின்னுவாரு சோனா கந்தசாமி அவர்கள். பகவான் புத்தர் பிறந்ததும் மெய்ஞானம் பெற்றதும் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு பௌத்தர்கள் கருதுறாங்க. இந்த செய்தியை சீத்தலை சாத்தனார் அவர்கள் தன்னுடைய நூலான மணிமேகலையில குறிப்பிட்டிருப்பாரு. சூரியன் ரிஷபராசியில இருக்க 13 நட்சத்திரங்கள் கடந்து 14வது வரக்கூடிய இடைநிலை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விசாகத்துல பிறந்தவர் புத்தர் அப்படின்னு சொல்லுவாரு மணிமேகலையில சாத்தனார். இந்த பகுதிக்கு இப்படி விளக்கம் சொல்லுவாரு தமிழ் தாத்தா உவே சுவாமிநாதர் ஐயா அவர்கள். அதாவது அஸ்வினி முதல் 27 நட்சத்திரத்துல 14வது நட்சத்திரமாகவும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரமாகவும் இருக்கிறது சித்திரை தான். இருந்தாலும் சீத்தலை சாத்தனார் எதற்கு இந்த சித்திரையை சொல்லாம விசாக நட்சத்திரத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு, அது என்ன அப்படின்னா, ஒரு வருடத்துல சம இரவு பகல் ஏற்படக்கூடிய நாட்கள் 2, அந்த 2ல 1 மேசராசியில இருக்கும். அப்படி சம இரவு பகல் மேசராசியில வரக்கூடிய சமநோக்கு நாள்ல சூரியன் எந்த நட்சத்திரத்துல உதயமாகுதோ அந்த நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக வைத்து 27 நட்சத்திரங்களையும் வரிசைப்படுத்துறது தமிழர்களுடைய பண்பாடு. அப்படி ஒரு காலத்துல சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்துல சமநோக்கு நாள்ல வந்த காரணத்தினால கிருத்திகை நட்சத்திரத்தை முதலாக வைத்து இடை நட்சத்திரமா விசாக நட்சத்திரத்தை 14வது நட்சத்திரமாக வைத்து வரிசைப்படுத்தின முறை என்பது ஒன்று இருந்தது. கிருஷ்ண யசுர்வேத சம்ஹிதையும் கிருஷ்ண யசுர்வேத பிராமணமும் இப்படி ஒரு வழக்கம் இருந்தது அப்படின்னு நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லுவாரு உவே சுவாமிநாதர் ஐயா அவர்கள்.
உஜ்ஜயினி நகரத்து அரசராக விளங்கின விக்ரமார்க்கனுடைய அவைக்களத்துல இருந்த வராகமிகிரர் அப்படின்ற அறிஞர் தான் சமநோக்கு நாள்ல சூரியன் மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல உதயமாகுது அப்படின்னு அறிஞ்சு பழைய வழக்கத்திலிருந்து தங்களோட வழக்கத்தை மாத்தி அஸ்வினிய முதல் நட்சத்திரமாக வச்சு சித்திரையை 14வது நட்சத்திரமாக இடை நட்சத்திரமாக கொண்டு 27 நட்சத்திரங்களையும் வகைப்படுத்துற முறையை கொண்டு வந்தாரு அப்படின்னு தெரிவிப்பாரு தமிழ் தாத்தா அவர்கள். ஆக ரெண்டு செய்தியை இங்க தமிழ் தாத்தா அவர்கள் நமக்கு தெரிவிக்கிறாரு. ஒண்ணு, முன்பொரு பழங்காலத்துல தமிழர்கள் கார்த்திகை நட்சத்திரத்தை முதலாகவும் 14வது நட்சத்திரமா விசாகத்தையும் வச்சு ஆண்ட கணக்கிட்ட காலங்கள் ஒன்று இருந்தது அப்படின்னும், இக்காலத்துல தான் வராகமிகிரர் காலகட்டத்துல தான் அஸ்வினிய முதல் நட்சத்திரமாகவும் 14வது நட்சத்திரமாக இடை நட்சத்திரமாக சித்திரைய வச்சு தற்காலத்துல இருக்கக்கூடிய பயன்பாட்டுல இருக்கக்கூடிய வரிசை முறை கொண்டு வரப்பட்டது அப்படின்னும் சொல்லுவாரு உவே சுவாமிநாதர் ஐயா அவர்கள். இந்த உரையை பின்பற்றி தான் பின்னால் வந்த அறிஞர்கள் கூட உரை எழுதியிருக்காங்க. ஐயா நாமு வேங்கடசாமி போன்றவர்களும் இதே போல உரை எழுதியிருக்கிறது இந்த வானியலை ஏற்றுக்கொண்டதன் விளைவா நம்ம கருதணும். இப்படி இவங்க பொருள் எழுதுறதுக்கு இவங்க வானியலை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிற பொழுது, இவங்க ராசி மண்டலத்தை நிலையா வச்சுக்கிட்டு அந்த ராசியில சமநோக்கு நாள் என்னைக்கு வருதோ அன்னைக்கு சூரியன் எந்த நட்சத்திரத்துல உதயமாகுதோ அந்த நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரமா கொண்டு நம்ம தொடங்கணும் அப்படின்னும், ஒவ்வொரு முறையும் சூரிய உதயம் என்பது வேறு வேறு நட்சத்திரத்துல உதிக்கும் அப்படின்னும் கருதி ராசி மண்டலத்துல நிலையாவும் சூரியன் உதிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் மாறுது அப்படின்னு இங்க கருதுனது தான் இங்க ஒரு சின்ன பிழையா போச்சு. தமிழ் தாத்தா ஐயா அவர்கள் சொன்ன விளக்கத்துல போதாமை இருக்குது அப்படின்னு ஐயா அவர்களே உணர்ந்திருக்கிறாரு. தமிழ் தாத்தா எழுதின முதல் உரையில என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்தை முதலாகவும் 14வது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரத்தை இடை நட்சத்திரமாகவும் கொண்டு தமிழர்கள் வாழ்ந்த காலத்தை முதன்மைப்படுத்தி எழுதியிருக்கிறாரு அப்படின்றதுனால இந்த சாத்தனாரும் அந்த காலகட்டத்துல பிறந்து இருக்கக்கூடியவராக இருக்கும் அப்படின்னு நம்ம உய்த்து உணரலாம் அப்படின்னு பொருள் எழுதியிருக்கிறார். ஆனா 1931வது ஆண்டு வெளியான தன்னோட மூணாவது பதிப்புல இந்த சொற்றொடரையே எடுத்துட்டு அதற்கு பதிலா இங்கே விசாக நட்சத்திரத்தை 14வதாக கூறியிருத்தல் அறிஞரால் ஆராய்ச்சி செய்தற்கு உரியது அப்படின்னு. ஏன் இங்க சீத்தலை சாத்தனார் விசாக நட்சத்திரத்தை 14வது நட்சத்திரமாக வச்சிருக்கிறாரு அப்படின்றது ஆராய்ச்சி பண்ண வேண்டியது அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஆக முதல் உரையில எழுத போகும்போது சீத்தலை சாத்தனார் பழங்காலத்துல வாழ்ந்திருக்கிறார் அப்படின்ற தன்னுடைய கருத்தையே மாத்தி சீத்தலை சாத்தனார் ஏன் இப்படி விசாக நட்சத்திரத்தை 14வது நட்சத்திரமாக வைத்திருக்கிறார் அப்படின்ற செய்தி அறிஞர்களால ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டியது அப்படின்னு உரை எழுதியிருக்கிறார். அப்படின்னா இந்த செய்தி அவருக்கும் புடிபடல அப்படின்றத அவர் மறைமுகமா ஒத்துக்கிறார்.
ஆக நவீன காலத்து அறிஞர்களாலும் இந்த இடம் விளக்க முடியாதபடிக்கு போதாமை ஏற்பட்டு இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சில அடிப்படை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயமாகுது. ஏற்கனவே பழைய பதிவுல ஆவணி மாதம் தமிழ் புத்தாண்டாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நம்ம பேசியிருக்கோம். அந்த பதிவை பார்த்துட்டு இங்க வாங்க, இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியலாம். நிலவு பூமியை சுற்றி வருது அப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு முழு சுற்று பூமியை நிலவு சுற்றி வருவதற்கு 27.3 நாட்கள் ஆகுது. இதை முழுமைப்படுத்தணும் அப்படின்னா 27 நாட்கள் ஆகும். பழந்தமிழர்கள் ஒவ்வொரு நாள் இரவும் மிக வெளிச்சமா தெரியக்கூடிய விண்மீன்களெல்லாம் ஒன்றிணைச்சு ஒரு கற்பனை வரைபடம் போல வரைஞ்சுக்கிட்டாங்க. வரைபடத்துக்கு சித்திரம் அப்படின்னு பேர் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆகவே இந்த சித்திரத்துக்கு நல் சித்திரம் அப்படின்னு பேரிட்டாங்க. அதுதான் பிற்காலத்துல நட்சத்திரம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம கிட்ட மருவி வழங்கப்படுது. ஆக 27 இரவு நாட்கள்லையும் 27 நல் சித்திரங்களை வரைஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் பிற்காலத்துல 27 நட்சத்திரமா அறியப்படுது. இது பூமியை நிலவு சுற்றி வருவதின் அடிப்படையில 27 நாட்களை எடுத்து 27 நாட்களுக்கும் 27 நல் சித்திரங்களை வகைப்படுத்தினது. நிலவு பூமியை சுற்றுவதைப் போலவே பூமியும் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்றது நமக்கு தெரியும். இதன் அடிப்படையில தான் 365 நாட்களை கணக்கிட்டு நாம 12 மாதங்களா வகைப்படுத்தி இன்னைக்கு வச்சிருக்கோம். இந்த 12 மாதங்கள்லையும் இரவுகள்ல நல்ல வெளிச்சமா தெரியக்கூடிய விண்மீன்களெல்லாம் ஒன்று தொகுத்து ஒரு வரைபடமா வரைஞ்சுக்கிட்டாங்க. இந்த சித்திரத்துக்கு இரவு சித்திரம் அப்படின்னு பேர் வச்சாங்க. இரவு சித்திரம் தான் ரா சித்திரம் அப்படின்னு மருவி, அந்த ரா சித்திரம் தான் இப்போ ராசி அப்படின்னு மருவி இருக்கு. இதுதான் 12 ராசியா இன்னைக்கு அழைக்கப்படுது. ஆக நிலவு பூமியை சுற்றி வரும் 27 நாட்களை கணக்கிட்டு 27 நட்சத்திரங்களையும், பூமி சூரியனை சுற்றி வரும் 12 மாதங்களை கணக்கிட்டு 12 ராசிகளையும் நம் முன்னோர்கள் வகைப்படுத்தி 27 நட்சத்திரமாகவும் 12 ராசிகளாகவும் வச்சுக்கிட்டாங்க. சங்க காலத்துக்கு முற்பட்ட சிந்து சமவெளி காலத்துல வாழ்ந்த தமிழர்கள் சமநோக்கு நாள்ல அதிகாலையில தொடுவானத்தை பார்க்கிற போது அவங்களுக்கு ரிஷப ராசியில சூரியன் தெரிஞ்சதும், அந்த ரிஷப ராசியிலையும் கார்த்திகை நட்சத்திரத்துல சூரியன் உதயமானதையும் கருத்தில் கொண்டு ரிஷப ராசியை முதல் ராசியாகவும் கார்த்திகை நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாகவும் வைத்து வரிசைப்படுத்தினாங்க. இந்த ரிஷப ராசிக்கு ஏன் ரிஷப ராசின்னு பேர் வந்தது அப்படின்றதும், கார்த்திகை மாதத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ஏன் கார்த்திகை அப்படின்னு பேர் வந்தது அப்படின்றதும் நான் ஏற்கனவே பழைய பதிவுகளில் விளக்கியிருக்கேன். நீங்க அங்க போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிந்து சமவெளி காலகட்டத்து தமிழர்கள் கார்த்திகையை முதலாக வச்சு நட்சத்திரங்களை வகைப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கிற பொழுது அவங்களுக்கு 14வது நட்சத்திரமாகவும் இடைநிலை நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடியது விசாக நட்சத்திரமாகத்தான் இருந்திருக்குது அப்படின்றது இதனால உறுதிப்படுத்தப்படுது. இங்க தான் நாம முன்னாடி சொன்ன அந்த முரண்பாடு இருக்கு. நவீன காலத்து பேரறிஞர்கள் எல்லாமே ரிஷபராசியை கவனத்துல கொள்ளாம மேசராசியை நிலையா வச்சுக்கிட்டு மேசராசியில நட்சத்திரங்களை மட்டும் சூரியன் உதயமாகிற காலகட்டத்துக்கு ஏற்ப மாத்திக்கிட்டாங்களே தவிர ரிஷபராசியை மாத்தவே இல்லை. அதாவது ராசி மண்டலத்தை மாத்தவே இல்லை. இங்க நாம செய்த பிழை என்ன அப்படின்னா, அல்லது நாம கவனிக்காத விட்ட இடம் என்ன அப்படின்னா, எப்படி நிலவு பூமியை சுற்றி வருதோ, எப்படி பூமி சூரியனை சுற்றி வருதோ, அதுபோல சூரியனும் பால்வழி அண்டத்தை சுற்றி வருது அப்படின்னு நாம கவனிக்க தவறுனதுதான். இப்போ திங்கட்கிழமையில இருக்கிற நாம 24 மணி நேரம் கடந்த பிறகு செவ்வாய்க்கிழமைன்னு எப்படி பெயரை மாத்தி அழைச்சிக்கிறோமோ, சித்திரை மாதத்துல இருக்கிற நாம 30 நாட்கள் கழிந்த பிறகு வைகாசி அப்படின்னு மாதத்தின் பெயரை மாத்தி அழைச்சிக்கிறோமோ, 2024ல இருக்கிற நாம ஓராண்டு கடந்த பிறகு 2025 அப்படின்னு பேரை மாத்தி நம்ம அழைச்சிக்கிறோமோ, அதுபோல ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் கடந்த பிறகு அந்த ராசி வட்டத்தை மாத்தி, அதாவது ரிஷபம் அப்படின்னு இருந்ததுன்னா அதை மாத்தி மேசம் அப்படின்னு நம்ம அழைச்சிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க கவனிக்க தவறிட்டோம். அது ஏன் அப்படின்னு பார்க்கிற போதுதான் ஒரு நாளையோ ஒரு மாதத்தையோ ஒரு ஆண்டையோ நம்ம மாத்தி அமைச்சுக்கிறதுக்கு சராசரி மனிதனுடைய வாழ்நாள் ஆயுட்காலம் துணை புரியும். ஆனா 2000 ஆண்டுகள் கழித்து ஒரு ராசி வட்டத்தை நம்ம மாத்தி அமைக்கணும் அப்படின்னா 2000 ஆண்டுகள் ஒரு சராசரி மனிதனால வாழ முடியாது. அப்படின்றதுனால நாம இந்த தவறை செய்யறதுக்கு இது ஒரு காரணமா அமைஞ்சு போச்சு. ஆனா பழம் தமிழர்கள் கிட்ட இருந்த மிகப்பெரிய பலமா இருந்தது தமிழ் சங்கங்கள் அப்படின்றதுதான். தமிழ் சங்கங்கள் அப்படின்றது ஒவ்வொரு தலைமுறையும் கடந்த பிறகும் கூட பல தகவல்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டே பல ஆயிரம் ஆண்டுகளும் நீடித்து வாழ்ந்த ஒரு சங்கம் தமிழ்ச்சங்கம். வானியல், தற்காப்பு, மருத்துவம், போர் பயிற்சி முறைன்னு பல கலைகளையும் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை நம் முன்னோர்கள் சங்கம் மூலியமா பல ஆயிரம் ஆண்டுகள் கடத்தனுடைய விளைவு 2000 ஆண்டுகள் கழித்த பின்னரும் கூட இந்த செய்தி அவர்களால் கடத்தப்பட்டு ஒவ்வொரு ராசி வட்டத்தையும் முறையாக மாற்றி அமைத்தார்கள் நம் பழங்கால முன்னோர்கள். சிந்து சமவெளி காலகட்டத்துல முதல் ராசி மண்டலமா ரிஷபத்தை வச்சு, முதல் நட்சத்திரமா கிருத்திகையை வச்சு ஆரம்பிச்ச நம்மளுடைய முன்னோர்கள் 2000 ஆண்டுகள் கழிந்த பிறகு சங்க காலகட்டத்துல, அதாவது இன்னைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சங்க காலகட்டத்துல இருந்த தமிழர்கள் பழைய வழக்கு முறைகளை மாற்றி அமைத்து ரிஷபத்தை அடுத்த கட்டத்திற்கு மாற்றி மேசத்தை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சாங்க.
கிருத்திகையை அடுத்த கட்டத்துக்கு மாத்தி அஸ்வினியை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சாங்க. இதைத்தான் நெடுநல் வாடையில நக்கீரர் முதலாக கொண்டு ஆண்டு கணக்கு தொடங்குது அப்படின்னு வர்ணிப்பார். தமிழர்கள் எவ்வளவு கூர்த்த மதிநுட்பம் வாய்ந்தவர்கள் அப்படின்றது நமக்கு இங்க தெரிய வரும். தமிழ் தாத்தா குறிப்பிடும் வராக மிகிரர் எனும் வானியலறிஞர் வாழ்ந்த காலகட்டம் என்பது கிபி 6ஆம் நூற்றாண்டினுடையது அப்படின்னு விளக்குவாரு ஏ.ஃபி. கீத் அப்படின்ற பேரறிஞர் அப்படின்றத சோனா கந்தசாமி அவர்கள் தன்னோட நூல்ல குறிப்பிச்சிருப்பார். அஸ்வினி முதல் நட்சத்திரமாகவும் மேசராசி முதல் ராசியாகவும் வந்தது அப்படின்றத வடக்கே இருந்த நகரமான உஜ்ஜயினியும் அதன் மன்னர்களும் அங்கிருந்த அறிஞரான வராகமிகிரர் காலத்துல புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னும் போது, அதற்கும் முன்னாடியே நெடுநல் வாடையிலேயே தமிழர்கள் இந்த செய்தியை அறிஞ்சிருக்காங்க அப்படின்றதும் அதற்கேற்ப தங்களுடைய நாட்காட்டிகளை மாத்திக்கிட்டாங்க அப்படின்றதும் நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டிய ஒன்று. மேச ராசியை முதலாக வச்சு சங்க காலத்துல தொடங்குனதன் விளைவுதான் சித்திரையே நம்ம தமிழ் புத்தாண்டா கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், ரிஷப ராசியை தானே முதல் ராசியா வச்சிருக்காங்க, அப்படி பார்த்தா கூட வைகாசியை தானே சங்க காலத்துக்கு முற்பட்ட சிந்து சமவெளி காலத்து மக்கள் புத்தாண்டா வச்சிருக்கணும், நீங்க ஆவணி அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, கணக்கு இடிபடுதே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். மணிமேகலையில கூட சீத்தலை சாத்தனார் சொல்கிற வாக்கியங்களை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. முதல் ராசியாக இருப்பது ரிஷபராசின்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர அது ஆண்டின் தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். சமநோக்கு நாள்ல முதல் ராசியா ரிஷபராசியும் முதல் நட்சத்திரமா கார்த்திகை நட்சத்திரத்தையும் சிந்து சமவெளி காலத்து தமிழர்கள் வச்சாங்க. ஆனா முதல் ஆண்டின் துவக்க மாதமாக ஆவணியை தான் வச்சாங்க. காரணம், சூரியன் நீங்க தை மாதம் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் இருக்கிற போல தோணும், அதே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் இருக்கிற மாதிரி தோணும். இதைத்தான் வட ஓட்டம் அப்படின்னும் தென் ஓட்டம் அப்படின்னும் நம் தமிழர்கள் அழைச்சாங்க. அதாவது உத்தரயானம் தட்சிணயானம் அப்படின்னு அழைச்சாங்க. சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகர்கிற அந்த காலகட்டத்தை தான், அதாவது ஆவணி மாத காலகட்டத்தை தான் தமிழர்கள் தங்களுடைய புத்தாண்டான காலகட்டமா அறிவிச்சாங்க. ஆக சிந்து சமவெளி காலகட்டத்து தமிழர்கள் ஆவணிய தமிழ் புத்தாண்டாக அறிவிச்சு கொண்டாடின காலகட்டம் தான் அது. அதனால தான் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியர் சிங்க ஓரை முதலாக கடக ஓரை ஈராக ஒரு ஆண்டு அப்படின்னு வகைப்படுத்தியிருப்பார். இதை பத்தி உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா ஏற்கனவே பதிவிட்ட பழைய பதிவு போய் பாருங்க, உங்களுக்கு கூடுதல் தகவல் கிடைக்கும். 2000 ஆண்டுகள் கடந்த பிறகு ஒவ்வொரு ராசி வட்டத்தையும் நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு போது உங்களுக்கு இங்க ஒரு கேள்வி எழலாம். சிந்து சமவெளி காலகட்டத்து மக்கள், அதாவது இன்னைக்கு 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்துல ரிஷபராசி முதல் ராசியா இருந்துச்சு.
கார்த்திகை நட்சத்திரம் முதல் நட்சத்திரமா இருந்தது. பிறகு 2000 ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சங்க காலத்துல வாழ்ந்த தமிழர்களால மேசராசி முதல் ராசியா வைக்கப்பட்டது. முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் வைக்கப்பட்டது. அப்படின்னும் போது 4000 ஆண்டுகள் சிந்து சமவெளி காலகட்டத்திலிருந்து கடந்த பிறகு, 2000 ஆண்டுகள் சங்க காலத்திலிருந்து கடந்த பிறகு இன்றைக்கு எந்த நட்சத்திரத்தை நாம முதல் நட்சத்திரமா வைக்கணும், எந்த ராசியை முதல் ராசியா வைக்கணும்? அப்போ தமிழர்களின் புத்தாண்டா ஆவணியை வைக்கணுமா, சித்திரையை வைக்கணுமா, அல்ல வேறு ஏதேனும் ஒரு நாளை வைக்கணுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். என்ன அப்படின்றத அடுத்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். நான் செந்தமிழ் காவலன்.